வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணிகள் ஒரு வீட்டில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பெறுமதியான நகை மற்றும் பணம் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக ரெண்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் முக்கியமான சில விடயங்கள் இருக்கிறது. காரணம் சொல்கிறோம். பெண் சட்டத்தரணிகளோட வீட்டில் தான் அவர் இல்லாத நேரத்தில் நாற்பது பவுன் நகைகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன கொள்ளையிடப்பட்டிருக்கின்றது. ஒரு பணமும் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றது. அதுக்கு பிறகு கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரை வந்து அவர் வீட்டில் பணியாற்ற பணிப்பெண்ணையும் சந்தேகத்தின் பேரில் அவர்கள் வந்து கைது செய்திருக்கிறார்கள். பிரதான சந்தேக நபருக்கும் வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கு அமையத்தான் அந்த திருட்டு வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அடிப்படை விஷயம் இதுதான். நாங்கள் நான் ரெண்டு மூணு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து யாழ்ப்பாணத்தில் சட்டத்திறனைகளுக்கு நல்லா காசு புழங்குதுன்னு தெரியும். அப்படின்னு என்ன அர்த்தம்? யாழ்ப்பாணத்தில் குற்றச்செயல்கள் அதிகமாக நடக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது வெளியாக்கள், அதாவது உங்களுக்கு சரியான வகையில் உங்களோட காசு எவ்வளோ இருக்கின்றபடினால தான் நீங்கள் வெளியிலேருந்து ஒரு ஆளை பணிப்பெண்ண வைக்கிறீர்கள். அப்படி வீட்டில் வந்து வரைக்க வைக்க நீங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளணும். காரணம், கட்டாயம் காசு இருந்தால் எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெளியிலேருந்து வர்றவங்களோட தேவை காசு தான், அவங்களுக்கு தான் அந்த வேலைக்கே வராங்க. அப்போ அதில் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக தேவைப்படுமாக இருந்தாலோ இல்லது வெளியில இருக்கிற சில பேர் அவையில பாவிச்சு தூண்டுறதுக்கு கூட, அதாவது என்ன இவங்கள் அப்பாவியாக இருந்தால் கூட வேலைக்கு வாராக்கள், வெளியில இருக்கிற ஒரு ஆள் வந்து இதை பாவிச்சு கொண்டு இவங்களை தூண்டி அதை செய்கிறதுக்கு, அந்த குற்றத்தை செய்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லா பக்கமும் நீங்கள் எல்லா விதமாக, அதாவது வெளியிலேருந்து தூண்டக்கூடிய தூண்டினா கூட செய்ய செய்ய முடியாத மாதிரியோ அல்லது வேறு விதமாயோ நீங்கள் தான் கவனமாக ஒரு ஆளை வந்து எடுத்துக்கொள்ளணும். சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஆள் காணாண்டு தான் நீங்கள் ஒரு ஆளை பணிப்பெண் வேலைக்கு எடுக்கிறீர்கள். அதனால் நீங்கள் அதில் வந்து நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சு குறிப்பிட்ட காலத்து முன்ன வரைக்கும் வீடுகளில் வெளியாக்களை வந்து பணி பண்ண எடுத்ததே இல்லை, அது யாழ்ப்பாணத்தில். இப்போ இந்த நகர கலாச்சாரம் இருக்கிறார்களும் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற எல்லாம் திக்கு திக்க தனித்தனி இருக்கிறபடினால கட்டாயம் பணிப்பெண்களோட தேவை வருது. அதால் வெளியில் அங்கே இங்கே தான் இப்போ சாதாரண நகர ஒருத்தரும் பணிப்பெண்ணை வர போகிற என்ன ஒருத்தரும் வீட்டை பெண்களை ஆண்கள் வந்து கூடி வேலை செய்வாங்க, ஆனால் பெண்கள் கூடி வேலை செய்கிற சரியான குறைவு. அதாவது இந்த மரியாதை அதை நாங்கள் மதிச்சு கொள்வோம். ஆனால் கஷ்டப்படுறவங்க வேறு வேறு இடங்கள்ல இருந்து கொண்டு தான் அதில் எடுத்துக்கொள்வாங்க. அப்போ அவங்க சில நேரங்களில் தேவைக்கும் எடுக்கலாம், இல்லை விரும்பி அந்த ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படி தே விரும்பியும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா வெளியில் இருக்கிறவங்க வந்து அவங்க பயன்படுத்தியும் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவை அவை தான் வந்து இதில் வந்து இதாண்டி கொள்ளணும். சட்டத்தரணி வீட்டிலேயே எடுத்துக்கணும். இப்போ சட்டத்தரணிகள் தான் பல சட்ட நுணுக்கங்களை தெரிஞ்சாக்கள், இது சம்மந்தப்பட்டு இதன்றாக்கள். அவங்க வீட்டிலேயே களவு போகிற அளவுக்கு தான் நிலைமை இருக்குன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விடயம்தான். நன்றி.